கோயம்புத்தூர்ல இருக்கிற +1 படிக்கிற ஒரு பொண்ணு ஸ்கூல் லீவுக்காக பொள்ளாச்சியில இருக்கிற அவங்களோட பெரியம்மா வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. அந்த இடத்துல ரொம்பவே அமானுஷ்யமான ஒரு உருவம் இந்த பொண்ணோட கண்ணுக்கு அடிக்கடி தெரிய ஆரம்பிக்குது. அது என்னடா அப்படின்னு இந்த பொண்ணு ஒரு விதமான குழப்பத்தோடயே இருக்கும்போது அந்த பேய் இவங்க தங்கியிருக்கிற வீட்டுக்குள்ள நுழையுது. அதுக்கப்புறமா தான் இந்த பொண்ணோட கண்ணுக்கு தெரிஞ்சது எல்லாமே ஒரு கொல்லிவாய் பிசாசு அப்படின்னு தெரிய வருது. இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான பேய்கிட்ட அந்த பொண்ணும் அவங்களோட குடும்பமும் மாட்டிக்கிட்டு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க, அதுல இருந்து இவங்க எப்படி வெளியே வந்தாங்க அப்படின்ற உண்மை சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு சம்பவம் 2014 கோயம்புத்தூரை சேர்ந்த ராஷ்மிகா அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு +1 படிச்சுட்டு இருக்கிற பொண்ணோட வாழ்க்கையில நடந்த உண்மையான நிகழ்வு. 2014 டிசம்பர் மாசம் இவங்களோட ஆஃப் இயர்லி எக்ஸாமையும் எழுதி முடிக்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் ஸ்கூல் லீவுன்றதுனால இவங்களும் இவங்க அம்மாவும் வீட்டுல இருந்து கிளம்பி அவங்களோட பெரியம்மா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இந்த மாதிரி எல்லா லீவுக்கும் பொள்ளாச்சியில இருக்கிற அவங்களோட பெரியம்மா வீட்டுக்கு போய் அங்க தங்கி சந்தோஷமா இருக்கிறது தான் இவங்க ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. இந்த ராஷ்மிகாவும் ரொம்பவே தைரியமான துரு துருன்னு இருக்கிற பொண்ணுன்றதுனால இவங்க ஊருக்கு போயிட்டாலே வீட்லயே இருக்க மாட்டாங்களா. எப்பவுமே அவங்க பெரியம்மா பசங்களோட ஊர்ல இருக்கிற எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அப்போ இவங்க ஊருக்கு போயிருந்த நேரத்துல தான் பிசாசுன்னு அழைக்கப்படுற ஒரு பிரபலமான பேய் படமும் ரிலீஸ் ஆகி அவங்க ஊர்ல ஓடிட்டு இருக்கு. கோயம்புத்தூர்ல இருக்கும்போது எந்த ஒரு படத்துக்குமே நைட் ஷோன்னு ராஷ்மிகா போனதே கிடையாது. இவங்க எப்படியாவது இன்னைக்கு நம்ம ஊர்ல இருக்கிற தேட்டருக்கு நைட் ஷோ அந்த பேய் படத்தை போய் பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க பெரியம்மா பசங்க எல்லார்கிட்டயுமே அதை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியா எல்லாரையுமே சம்மதிக்க வச்சு பொள்ளாச்சியில இருக்கிற ஒரு மிகப்பெரிய தேட்டர்ல இந்த பிசாசு படத்தை பாக்கிறதுக்காக இவங்களும் அவங்களோட ஃபேமிலியும் கிளம்புறாங்க. ஆனா அப்ப அவங்களுக்கு தெரியல அவங்க ரொம்ப பெரிய தப்பு பண்ணி ஒரு கொடூரமான பேய்கிட்ட மாட்டிக்க போறாங்கன்னு. இவங்க ஊர்ல இருந்து வெளியே வந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனா மட்டும்தான் பஸ் ஸ்டாண்டுக்கும் போக முடியும். இவங்க ஃபேமிலியில இருக்கிற ஒரு 8-9 பேர் சேர்ந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போய் டவுனுக்கு பஸ் புடிச்சு கிளம்புறாங்க. இந்த காலத்துல வேணா கிராமங்கள்ல கூட அடிக்கடி பஸ் ஓடுது. ஆனா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பஸ் தான், அதுவும் டைமுக்கு தான் வரும். ராஷ்மிகாவும் அவங்களோட குடும்பமும் படம் பார்த்து முடிச்சுட்டு நைட்டு வீட்டுக்கு போறதுக்காக வரும்போது அவங்களோட கடைசி பஸ்ஸும் போயிடுது. இவங்க எல்லாருமே பஸ்ஸை மிஸ் பண்ணிடுறாங்க.
என்ன பண்றதுன்னே தெரியாம இவங்க எல்லாருமே கும்பலா அந்த பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுட்டு இருக்க சொல்லதான் அந்த வழியா ஒரு வேன் வர்றதையும் இவங்க பாக்குறாங்க. உடனே இவங்க எல்லாரும் அந்த வேனை நிறுத்தி அவங்க கிட்ட உதவி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே இந்த வேன்காரனும், என்னால உங்க ஊர் வரைக்கெல்லாம் போக முடியாது, நான் போற வழியில தான் உங்க ஊரும் இருக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துல உங்க எல்லாரையும் இறக்கி விட்டுறேன், அது போதுமா அப்படின்னு கேட்கவும் இவங்க எல்லாருமே அதுக்கு சரின்னு சொல்லி அந்த வேன்லயும் ஏறுறாங்க. அப்படி இந்த வேன்காரன் சொன்ன மாதிரியே அவங்க எல்லாரையுமே ஊருக்கு வெளியே ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துல இறக்கி விடுறான். அதுவோ நைட்டு ஒரு 12:30 1 மணி இருக்கும். உடனே ராஷ்மிகாவோட பெரியப்பாவோ, நம்மளோட சொந்த ஊர் தானே, நம்ம ரொம்ப வருஷமா இங்கே தானே இருக்கோம், நமக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லி அவங்களும் அவங்க குடும்பமும் நைட்டு 1 மணி போல அந்த ரோட்ல நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இவங்க நடந்து போய்கிட்டு இருக்க சொல்லதான் அந்த வழியில அந்த ஊர்ல இருக்கிற ஒரு மிகப்பெரிய சுடுகாடும் வருது. உடனே இவங்க பெரியப்பாவும் ராஷ்மிகாவையும் இன்னும் 2-3 சின்ன பசங்களை பார்த்து யாருமே அந்த பக்கம் திரும்பி பார்க்க கூடாது, எல்லாரும் ஸ்ட்ரெயிட்டா ரோட்டை பார்த்து மட்டும் நடங்க அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரையும் ஸ்ட்ரெயிட்டா பார்த்து நடக்க சொல்றாரு. நம்மள நிறைய பேரு எந்த இடத்த பார்க்க கூடாது, அந்த இடத்துக்கு போக கூடாது அப்படின்னு சொல்றோமோ அதை தான் கரெக்டா செய்வோம். அன்னைக்கு நைட்டு ராஷ்மிகாவும் அதே மாதிரி தான் செஞ்சிருக்காங்க. அவங்க பெரியப்பாவோட பேச்சை கேட்காம இந்த ராஷ்மிகாவும் அந்த சுடுகாட்டை வச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டே வந்திருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த கூட்டத்துக்கு நடுவுல நடந்துட்டு இருந்த இந்த பொண்ணும் அந்த கூட்டத்துக்கு பின்னாடியே யாருக்குமே தெரியாம வந்துடுறாங்க. அப்போ இவங்களோட கண்ணுக்கு தூரத்துல அந்த சுடுகாட்டுக்கு நடுவுல ஏதோ ஒண்ணு புகையா நல்லா எரியற மாதிரி தெளிவா தெரிஞ்சிருக்கு. அதை பார்த்துக்கிட்டே இவங்க போய்கிட்டு இருக்க சொல்லதான் திடீர்னு யாரோ ஒருத்தங்க இவங்க முதுகுக்கு பின்னாடி இருந்து இவங்களை தள்ளி விட்ட மாதிரி இந்த சுடுகாட்டோட வாசல்லையே இந்த பொண்ணும் விழுந்துடுறாங்க. அப்படி இவங்க கீழே விழுந்து கத்துற சவுண்டு கேட்டதும் உடனே எல்லாரும் ஓடி வந்து ரஷ்மிதாவை தூக்கிட்டு என்னாச்சுமா, எப்படி கீழே விழுந்த அப்படின்னு கேட்கவும் இந்த ரஷ்மிதாவும் இல்ல யாரோ தள்ளி விட்ட மாதிரி இருக்குன்னு சொன்னா எங்க எல்லாரும் திட்ட போறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் நடந்து வர சொல்ல தடுக்கி விழுந்துட்டேன் அப்படின்னு இவங்க எல்லார்கிட்டயுமே ஒரு பொய்ய சொல்றாங்க. ஓ, இது எதையுமே ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம நம்ம சீக்கிரமா இந்த இடத்துல இருந்து வீட்டுக்கு போலாம் அப்படின்னு எல்லாரும் வேகமா அந்த இடத்துல இருந்து நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அப்ப அவங்க யாருக்குமே தெரியல அவங்க கூடவே வீட்டுக்கு ஒரு அமானுஷ்யமும் நடந்து வரப்போகுதுன்னு. அடுத்த நாள் காலையில இந்த ரஷ்மிதாக்கும் பயங்கரமா ஜுரம் அடிக்க ஆரம்பிக்குது. இவங்களோட கை காலை கூட இவங்களால அசைக்க முடியல. அப்ப இவங்க அம்மாவும் ரஷ்மிதாவை பார்த்து, இதுக்காக தான் நம்ம கண்ட நேரத்துல வெளியே போக கூடாதுன்னு சொல்றது, நேத்து நைட்டு நம்ம வெளியே போனதுல இருந்து தான் உனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு அப்படின்னு பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அன்னைக்கு மதியம் இந்த பொண்ணும் ஒரு மாதிரி அரை தூக்கத்துல இருக்கும்போது அந்த ரூம்ல இருக்கிற ஜன்னல் வழியா யாரோ ஒருத்தங்க இந்த பொண்ணை பார்த்துட்டு இருக்கிற மாதிரியே இவங்களுக்கு தோணுது. அது என்னவா இருக்கும் அப்படின்னு இவங்க பொறுமையா எந்திரிச்சு அந்த ஜன்னல் பக்கத்துல போய் பார்க்க சொல்ல ஜன்னலுக்கு அந்த பக்கம் வீட்டுக்கு வெளியே ரொம்பவே கொடூரமான ஒரு உருவம் அதோட முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு மூஞ்செல்லாம் எரிஞ்ச மாதிரி நின்னு இவங்களையே முறைச்சு பார்த்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு கோர உருவத்தை பார்த்ததும் ரஷ்மிதாவோ அந்த இடத்துல பயங்கரமா கத்திட்டு மயக்கம் போட்டு கீழே விழுறாங்க. எல்லாரும் ஓடி வந்து இவங்களோட மூஞ்சில தண்ணி தொடிச்சு என்னாச்சுமா, உனக்கு என்னாச்சு, எதுக்காக இப்படி கத்துன அப்படின்னு கேட்கும்போது கூட ரஷ்மிதா அவங்களுக்கு நடந்தது எதையுமே சொல்லாம எங்க நம்மளை திட்ட போறாங்க அப்படின்ற பயத்திலேயே எதையுமே சொல்லாம மறைக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு ரஷ்மிதாக்கு இன்னொரு சம்பவம் நடக்க ஆரம்பிக்குது. இவங்க நல்லா தூங்கிட்டு இருக்க சொல்ல திடீர்னு தூக்கத்துல இருந்து முழிக்கிறாங்க. இவங்க தங்கியிருந்த இவங்க பெரியம்மா வீட்டுக்கு வெளியே இருந்து ஏதோ ஒரு சவுண்டு கண்டினியூஸா இவங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. அது என்னடா அது அப்படின்னு சொல்லி பாக்கறதுக்காக ரஷ்மிதாவும் பொறுமையா தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு வெளியே வராங்க. அப்போ இந்த கிராமத்து சைட்ல எல்லாம் பெரும்பாலான வீடுகள்ல அவங்களோட துணியை துவைக்கிறதுக்காக செவுருல ஒரு திண்டு மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க. அதுலதான் துணியையும் துவைப்பாங்க. அந்த திண்டுக்கு மேல ஒரு உருவம் அதோட முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு கருப்பா சிகரெட் பிடிக்கிற மாதிரி இந்த ரஷ்மிதாவோட கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. அதை பார்த்ததோ என்ன பண்றதுன்னே தெரியாம ஒரு மாதிரி ஆழ்ந்த பயத்துல இவங்களும் உறைஞ்சு போய் நின்னு இருக்காங்க. அந்த நேரத்துல கரெக்டா இவங்களுக்கு பின்னாடி அவங்களோட அம்மாவும் வந்து இந்த பொண்ணோட கையை பிடிச்சி என்னாச்சுமா, இந்த நேரத்துல இங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கவும் இந்த ரஷ்மிதாவும் அவங்க அம்மா கிட்ட, அம்மா நீங்க கொஞ்சம் பொறுமையா அந்த துணி துவைக்கிற திண்டு கிட்ட திரும்பி பாருங்க, அங்க ஒரு உருவம் முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு சிகரெட் பிடிக்கிற மாதிரி என் கண்ணுக்கு தெரியுது, இந்த உருவத்தை தான் நான் மதியமும் பார்த்தேன் அப்படின்னு சொல்லவும் அவங்க அம்மாவும் திரும்பி பார்க்கறாங்க. அப்ப உடனே இவங்க அம்மாவோ நீ சொல்ற மாதிரி எந்த ஒரு உருவமுமே அங்க இல்லம்மா, நீ எதையும் பார்த்து பயப்படாத அப்படின்னு சொல்லி இவங்க வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் ஒரு சாமி படத்துக்கு கீழே இருக்கிற விபூதியை எடுத்து இந்த பொண்ணோட நெத்திலையும் வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா நீ இதுக்கு மேல இந்த ரூம்ல தூங்க வேண்டாம், நீ போய் பெரியம்மா பக்கத்துல படுத்துக்கோ, நான் இந்த ரூம்ல படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவோ ரஷ்மிதா எந்த இடத்துல இருந்தாங்களோ அந்த இடத்துல படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில இந்த ரஷ்மிதாவோ தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு பார்க்க சொல்ல இவங்க அம்மாவோட தலைமுடியெல்லாம் கலைஞ்ச மாதிரி இவங்க ஃபேமிலி மொத்தமும் அவங்க அம்மாவை சுத்தி உக்காந்துருக்காங்க. உடனே இந்த பொண்ணும் ரொம்பவே பயந்து போய் அவங்க அம்மா கிட்ட என்னாச்சுமா, உனக்கு என்னாச்சு, எதுக்காக இவங்க எல்லாம் இப்படி உக்காந்துருக்காங்க அப்படின்னு கேட்கவும் அவங்க அம்மாவும் நேத்து நைட்டு நடந்ததை சொல்றாங்க. நேத்து நைட்டு நீ அங்க வெளியே நின்னுட்டு இருக்க சொல்ல நீ பார்த்த உருவத்தை நானும் பார்த்தேன், எங்க நானும் அதை பார்த்தேன் அப்படின்னு சொன்னா நீ பயந்துருவ அப்படின்னு சொல்லி எதையுமே சொல்லாம உன்னை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா நேத்து நைட்டு நான் நல்லா தூங்கிட்டு இருக்க சொல்ல யாரோ ஒருத்தங்க என்னோட முடியெல்லாம் புடிச்சு இழுத்து போட்டு நல்லா பயங்கரமா அடிக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சுமா, கண்டிப்பா இது எல்லாமே ஒரு பேயோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லவோ ரஷ்மிதாவோ ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த பொண்ணும் அவங்களுக்கு நடந்த எல்லா விஷயத்தையுமே அவங்க பெரியப்பா கிட்டயோ அவங்க ஃபேமிலி கிட்டயோ சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு நைட்டு சுடுகாட்டுக்கு நடுவுல ஏதோ ஒண்ணு எரிஞ்ச மாதிரி என் கண்ணுக்கு நல்லா தெளிவா தெரிஞ்சுது. அதே மாதிரி நான் தானாலாம் ஒண்ணும் தடுக்கி விழல, என்னை யாரோ ஒருத்தங்க முதுகுக்கு பின்னாடி இருந்து தள்ளி விட்ட மாதிரி இருந்தது, அப்படிதான் நான் கீழே விழுந்தேன் அப்படின்னு சொல்லவும் இன்னும் அவங்களோட ஃபேமிலி பயப்படுறாங்க. அதுக்கப்புறமா பொள்ளாச்சியில இருக்கிற அவங்களோட குலதெய்வம் கோயிலுக்கும் போய் அங்க இருக்கிற ஒரு பூசாரி கிட்ட இவங்க எல்லாருமே நடந்ததையும் சொல்றாங்க. உடனே இந்த பூசாரியும் சுடுகாட்டுக்கு நடுவுல இந்த பொண்ணு எரிஞ்ச மாதிரி ஒரு பேயை பார்த்திருக்கானா, அது கண்டிப்பா கொல்லிவாய் பிசாசா தான் இருக்கணும், அதனாலதான் அதுதான் இந்த பொண்ணை தள்ளி விட்டு இந்த பொண்ணு மூலமா உங்க வீட்டுக்கும் வந்திருக்கு, இந்த பொண்ணுன்னு நினைச்சுதான் அவங்க அம்மாவையும் அந்த பேய் தாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லவோ இந்த பூசாரி சொல்ல சொல்ல அவங்க எல்லாருக்குமே எல்லாமே புரிய ஆரம்பிக்குது. இந்த சாமியாரும் ஒரு எலுமிச்சை பழத்தை கொடுத்து இதை உங்க வீட்டோட வாசல்ல கட்டுங்க, இது இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு பேயாலுமே உங்க வீட்டுக்குள்ள வர முடியாது, கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கொல்லிவாய் பிசாசும் அந்த இடத்துல இருந்து போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு சம்பவத்தை ரஷ்மிதாவே அவங்களோட வாழ்க்கையில நடந்த அமானுஷ்ய சம்பவமா நம்ம கிட்ட இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருந்தாங்க. கொல்லிவாய் பிசாசால இவங்களோட வாழ்க்கையில நடந்த ஒரு அமானுஷ்யமான நிகழ்வு தான் இது. அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு அமானுஷ்யமா நடந்திருந்தாலோ இல்ல நீங்க கேள்விப்பட்டிருந்தாலோ அது எல்லாத்தையுமே நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வாய்ஸ் நோட்டாவோ இல்ல மெசேஜாவோ ஷேர் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அமானுஷ்யமான உண்மையான பேய் கதையெல்லாம் கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.